வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கையை உயர்த்துறதுக்கான அஞ்சு பண பழக்கங்களை தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா ஒரு டிசிப்ளின் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம குழந்தைங்களாகட்டும், இல்லைன்னா நம்மளுக்கு நம்மளோட அப்பா அம்மாவாகட்டும், எல்லாருமே வந்து குழந்தைங்களுக்கு வந்து டிசிப்ளின் வரணும், லைஃப்பில் வந்து ஒரு ப்ராப்பராக இருக்கணும், ஒழுக்கம் இருக்கணும், டிசிப்ளின் இருக்கணும், அப்படி தான் நம்ம சொல்லி வளர்ப்போம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் எந்த அளவுக்கு அந்த மாதிரி டிசிப்ளினோடு இருக்கிறோமோ அதே மாதிரி நம்மளோட பணத்தை கையாளுறதுலையுமே வந்து ஒரு டிசிப்ளின் இருக்கணும். அப்போ தான் வந்து அது வந்து ஒரு ஹேபிட்டாக மாறும். அப்போது நம்மளோட லைஃபும் வந்து ப்ராப்பராக இருக்கும் இந்த டிசிப்ளின் அந்த மணி டிசிப்ளினை ஃபாலோ பண்ணோன்னா. அப்போ நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிற இந்த அஞ்சு பண பழக்கங்களை வந்து நம்ம வாழ்க்கையோட ஒரு அங்கமாக மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப் வந்து ரொம்பவே செட்டில்டாக இருக்கும், ஒரு நிம்மதியாக இருக்கலாம், நம்மளோட ஃப்யூச்சரும் வந்து ரொம்ப செட்டில்டாக இருக்கும். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு இது மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி வீடியோஸ் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம இந்த அஞ்சு பணப்பழக்கங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல் பழக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வர்ற வருமானத்தை விட குறைவாக நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம பழகிக்கணும். அதாவது பே செக் டு பே செக். இப்போ நம்ம வருமானம் வர்றதுலேருந்து அடுத்த வருமானம் வர்ற வரைக்கும் அதுக்கு அந்த பே செக்கை டிபெண்ட் பண்ணி தான் வாழணும் அப்படிங்கிறது வந்து இருக்கக்கூடாது. நம்ம இப்போது அந்த ஒரு மாதத்துக்கு அந்த வருமானத்தை நம்ம யூஸ் பண்ணிடுறோம், இதுக்கப்புறம் ஐயோ அடுத்த வருமானம் எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு அதை எதிர்பார்த்து நம்ம வாழ்க்கையை வந்து வைக்கக்கூடாது. நம்ம ஒரு வருமானம் வருது அப்படின்னா அதில் முடிஞ்ச வரைக்கும் நம்ம செலவுகளை சுருக்கிட்டு அந்த வருமானத்துக்கு ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணிவிட்டு மிச்சத்தை எல்லாமே சேவிங்ஸாக வைக்கணும். அப்படி வச்சாதான் வந்து நம்ம அடுத்த வருமானம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி அதையே டிபெண்ட் பண்ணி இருக்காமல் நம்மளை நம்பி ஒரு சேவிங்ஸும் இருக்குது, ஒரு எமர்ஜென்சினா நான் அதையும் எடுத்துக்குவேன், அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு இண்டிபெண்ட்டாக இருக்கணும். அப்போது நம்ம எப்போவுமே வந்து ஒரு வருமானம் வருது அப்படின்னா அதுக்கு குறைவாக தான் நம்மளோட தேவைகளை வந்து நம்ம வச்சுக்கிற மாதிரி நம்ம ப்ராப்பராக பிளான் பண்ணணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பெக்ட் the unexpected. அதாவது எப்போவுமே வந்து லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும், நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் வரும், நிறைய எமர்ஜென்சிஸ் வரும். அதனால ஒவ்வொரு மாதமும் நம்ம பிளான் பண்ண மாதிரியே வந்து லைஃப் போய்க்கிட்டே இருக்காது. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஃபேமிலின்னு ஆகிட்டோன்னா கண்டிப்பாக ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து தனியாக நம்ம சேவ் பண்ணிக்கிட்டே வரணும். நம்ம வந்து நார்மலாக சேவிங்ஸ்ன்னு எடுத்து வைக்கிறது அது தனியாக இருக்கணும். அது போக வந்து ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு நம்ம பில்ட் பண்ணணும். இது எதுக்கு அப்படின்னா, திடீர்னு வந்து ஒரு நாள் வேலை இல்லாமல் போகுது, அப்போது அடுத்த மாதம் சம்பளம் கண்டிப்பாக இருக்காது. திடீர்னு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகுது, ஒரு பெரிய செலவு வருது. திடீர்னு ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வருது.
இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் செலவுகள் நிறைய நம்ம லைஃப்பில் வரும். அதெல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் இருக்கணும். அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த டைம் வந்து நம்ம வருமானம் வந்து அந்த டைம் காசு இருக்காது கையில். அப்போ அதுக்கு தான் என்ன பண்ணணும், மாதத்துக்கு வருமானம் வருது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு எமர்ஜென்சி ஃபண்டாக எடுத்து தனியாக வந்து ஒரு ஆர்டி மாதிரியோ இல்லைன்னா ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ எதுலேயோ ஒரு இடத்துல வந்து நம்ம சேர்த்துக்கிட்டே வரணும். நம்ம கையில் வைக்கக்கூடாது, கையில் வச்சுருந்தா நம்ம வந்து செலவழிச்சிருவோம். இந்த மாதிரி நம்ம எமர்ஜென்சி ஃபண்டு வச்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் வந்து எந்த ஒரு எமர்ஜென்சியும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற தைரியம் வந்துடும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கண்டிப்பாக நம்ம மாதம் மாதம் பண்ண வேண்டியது. அதாவது வருமானம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வீட்டுக்கான பட்ஜெட் வந்து ரெடி பண்ணணும். என்னென்ன செலவுகள் இருக்குது, என்ன மாதிரியான சேவிங்ஸ் பண்ணுறோம், இது எல்லாத்தையுமே பண்ணிடணும். அதே மாதிரி அந்த வருமானம் வந்து நம்ம செலவழிக்க தொடங்கும் போதும் வந்து எல்லாத்தையும் கண்டிப்பாக வந்து ட்ராக் பண்ணிகிட்டே இருக்கணும். என்னென்ன செலவுகள் பண்ணுறோமோ வந்து அது எல்லாத்தையுமே வந்து ஒரு எக்ஸல் ஷீட்லேயோ ஒரு நோட்லேயோ எதுலேயோ ஒரு ஒரு ஆப்லேயோ கண்டிப்பாக வந்து ட்ராக் பண்ணிகிட்டே இருக்கணும். எதுக்காக அப்படின்னா, நம்ம அந்த மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த முந்தின மாதத்தான செலவுகளை வந்து எடுத்து நம்ம ரிவ்யூ பண்ணி பார்க்கணும். எதில் தேவையில்லாமல் நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது தான் வந்து அடுத்த மாதம் அதே தப்பை வந்து நம்ம ரிப்பீட் பண்ணாமல் இருப்போம். அப்போ அந்த ஒரு வீட்டுக்கு அந்த பட்ஜெட் போடுறதும் எக்ஸ்பென்ஸ் ட்ராக் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு பணப்பழக்கம். நாலாவது பழக்கம் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீடுக்கும் வாண்ட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியணும். அதாவது எது நம்ம ஃபேமிலிக்கு அத்தியாவசியம், எது வந்து நம்மளோட ஆசை அப்படின்னு ரெண்டுக்குமே வந்து வித்தியாசம் தெரியணும். இப்போது நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு ஏசி வாங்குகிறோம் அப்படின்னா வந்து சரி நம்மளுக்கு வந்து சம்மர் தொடங்குது, சரி ஏசி வாங்குகிறோம், சரி அது வந்து ஒரு அத்தியாவசியம் அப்படின்னு வச்சுக்கலாம் இந்த காலத்தில். ஆனால் அதே நேரத்தில் வந்து எனக்கு வந்து ஒரு டன் ஏசி வேண்டாம், எனக்கு ஒன்றரை டன் ஏசி வேணும், எனக்கு இந்த பிராண்ட் தான் வேணும், இந்த கலர் தான் வேணும், அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஆசைப்படுறது வந்து அது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம், அது அத்தியாவசியம் கிடையாது. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் சொல்லலாம். நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு சிம்பிளாக ஒரு சோஃபா இருந்தால் போதும். ஆனால் அப்படி இல்லை, இது வந்து அத்தியாவசியம். ஆனால் அப்படி இல்லாமல் எனக்கு ரெக்ளைனர் சோஃபா தான் வேணும், எனக்கு லெதர் தான் வேணும், எனக்கு இந்த கலரில் தான் வேணும், இந்த பிராண்டில் தான் வேணும், இந்த கடையில் தான் நான் போய் வாங்கணும், அந்த மாதிரி இருக்கிறது வந்து அது வந்து ஆடம்பரமும் ஆசை. அதனால அந்த மாதிரி அத்தியாவசியத்துக்கும் ஆசைக்கும் வந்து நம்ம வித்தியாசம் தெரிஞ்சுக்கிட்டாலே வந்து நம்ம லைஃப்பில் வந்து நிறைய பணத்தை மிச்சப்படுத்த முடியும், நம்ம கடன் வாங்காமலும் இருக்கலாம். அடுத்தது அஞ்சாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட காசு இருந்தால் தான் நம்ம வந்து செலவழிக்கணும். நம்ம வ நமக்கு வந்த வருமானத்தை எடுத்து செலவழிக்கிறது தான் வந்து புத்திசாலித்தனம். ஆனால் இப்போ நம்ம எல்லாருமே என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட இல்லாத காசை தான் எடுத்து செலவழிச்சிட்ருக்கோம். அதாவது மெயினாக கிரெடிட் கார்டு. இப்போ எனக்கு ஒன்று வாங்கணும், நான் இப்போதைக்கு நான் கிரெடிட் கார்டில் வாங்கிடுறேன், அப்புறமா நான் அதை வந்து அடைச்சிக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ எனக்கு ஒரு காசு தேவை, அதனால் கிரெடிட் கார்டில் வந்து அந்த காசை வித்ட்ரா பண்ணுறேன், அந்த மாதிரி நம்ம நினச்சிட்டு வாங்கிறோம். ஆனால் அதில் தான் வந்து ஒரு பெரிய சூட்சமுமே இருக்குது. நம்மளால் அந்த அந்த நாளுக்குள்ளே நம்ம அந்த காசை அடைக்கலை அப்படின்னா மிகப்பெரிய இன்ட்ரெஸ்ட் போட்டு அந்த இன்ட்ரெஸ்ட்டே வந்து ஏறி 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 நம்ம வந்து பெரிய கடனில் மூழ்கிற மாதிரி இருக்கும். அதனால மிக முக்கியமாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு டிசிப்ளின் வந்து இருக்கிற காசை மட்டும்தான் செலவழிக்கணும், இல்லாத காசை வந்து நம்ம இப்போ செலவழிக்கக்கூடாது. அப்படியே நமக்கு ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா நம்ம முன்னாடியே சொல்கிற மாதிரி எப்போ தேவை அப்படிங்கிறதோ அதுக்கு முன்னாடியே வந்து பிளான் பண்ணி நம்ம அதுக்கான காசை வந்து சேர்த்து வச்சு தான் நம்ம வந்து ஒரு பொருளை வாங்கணும். இப்போது இந்த வீடியோவில் நம்ம பார்த்த அஞ்சு பணப்பழக்கங்களும் வந்து மிக மிக முக்கியமான ஒன்று நம்மளோட பர்சனல் ஃபைனான்ஸை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு. இது வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் தெரிஞ்சுக்க வேண்டியது. நம்ம வாழ்க்கைக்குரிய டிசிப்ளினை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி பணத்துக்கான டிசிப்ளினுக்கும் ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா பணம்ங்கிறது வந்து இந்த வாழ்க்கையில் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அது பணம்லாம் என்ன, அன்பு மட்டுமே போதும் லைஃப்பில் அப்படிங்கிறதுலாம் நம்ம வந்து நம்பிட்டு இருக்க முடியாது. ஏன்னா இந்த காலத்தில் சொந்தம்னு சொன்னாலே கூட நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா யாரும் வந்து நிற்க போகிறதில்ல. ஆனால் அதே நேரத்தில் நம்மளை நம்பி ஒரு பணம் இருந்துச்சுன்னா நம்மளால் எந்த ஒரு கஷ்டத்தையும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்க முடியும். அதனால் இந்த அஞ்சு பணப்பழக்கங்களையும் வந்து நம்மளோட டே டு டே லைஃப்பில் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். அதே மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கும் சின்னதுலேருந்தே இதை பற்றின இம்பார்ட்டன்ஸை வந்து சொல்லிக் கொடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.